வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை ஆனில் போடணும். ஓகே, போட்டு அப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். நிலவில் யாரோ இருக்காங்கன்ற ஒரு விஷயத்த இன்டெரக்டாக சொல்லப்பட்டது தான் நிலவில் பாட்டி வடை சுடுறாங்க அப்படின்ற மாதிரி கதை அப்படின்னு சொல்கிறாரு. இது ரொம்ப சில்லியாக தெரியும் உங்களுக்கு. பட் இதில் தேடி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் நிலவில் அப்போ யாரோ இருக்காங்க அப்படின்ற ஒரு தூண்டுதல் தான் அந்த கதை. ரகசியம் 3. கிரகங்கள்னாலே உள்ள வந்து திடப்பொருளாக தான் இருக்கும். மேக்மா அதெல்லாம் இருந்தாலும் மையக்கரு எது இருந்தாலும் உள்ள திடப்பொருளாக தான் இருக்கும், நமக்கே தெரியும். ஸோ அதனால தான் நம்ம ட்ரில் போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எப்பயே பார்த்துருப்பீங்க, பல நாடுகள் வந்து இத்தனை கிலோமீட்டரில் ட்ரில் போட்டோம், அத்தனை கிலோமீட்டரில் ட்ரில் போட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது மூலமா நமக்கு என்ன தெரியுது? கிரகம் அப்படின்னு வந்துட்டாலே அது ஒரு திடமான பொருள் அப்படின்றது இங்கே ஊர்ஜிதமாயிருது. இப்போ என்ன விஷயம்னா, பிரபஞ்சத்தில் இருக்க எல்லா நிலவுகளும் இதே பொருள் மாதிரி தான் இருக்குது, திடமாக தான் இருக்குது. மற்ற கோள்களுக்கு இருக்கக்கூடிய நிலவுகள் எல்லாமே சராசரியாக இருக்க மாதிரி தான் இருக்குது, இயற்கையாக உருவான மாதிரி, இதில் அதுலேருந்து மிச்சம் அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் நம்மளுடைய மூணில் மட்டும் ஏன் இத்தனை விஷயங்கள் தெளிவாக இருக்குது? அதான் இங்கே பிரச்சனை. இப்போ இயற்கைன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு கொஞ்சம் குழஞ்சு இல்லை ஒரு மாதிரி இது திடப்பொருள் இல்லை பூமி இருக்க மாதிரி தான் அதுவும் இருக்கும். ஆனால் இதில் ஏன் ஒரு சரியான நேர்த்தி இருக்குது? மூணுக்கும் பூமிக்கும் இருக்க அந்த நேர்த்தி ஏன் இருக்குது? வித்தியாசங்கள் ஏன் இருக்குது? இது நம்ம கேள்வி கேட்கக்கூடிய விஷயமா தான் இருக்கும். இதனால தான் அந்த அப்ப இருந்து இப்போ வரைக்கும் இந்த நிலவு சம்மந்தப்பட்ட கான்ஸ்பிரசி நிறையா போயிட்டு இருக்கு. ஏன் அடிக்கடி கான்ஸ்பிரசின்னு சொல்கிறேன்னா, உண்மைகள் ஒரு சில விஷயம் வெளியே வரும்போது அதை கான்ஸ்பிரசின்னு சொல்லி தான் காயடிக்கிறாங்க. ஏன் அதை அவனுங்களே சொல்லட்டும், நாமளே சொல்லிக்குவோமே. ஏன்னா அப்போ அவனுங்க சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் என்ன சொல்லுவாங்க, 10ஓட 11 பார்ப்பாங்க. நம்மளே சொல்லிக்குவோம், அப்போ தான் மக்கள் சிந்திப்பான், என்னடா இவனே சொல்கிறானே, இப்போ என்னடா விஷயம் இருக்குது அப்படின்னு தேட ஆரம்பிப்பான். மக்களுடைய ஸ்பார்க் தான் நமக்கு முக்கியம், மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. ஆனால் நம்மளுடைய மூணில் மட்டும் திடப்பொருள் கிடையாது, உள்ளுக்குள்ளே ஏதோ விஷயம் இருக்குது. இப்போ மேலே வந்து ஒரு லேயர் மாதிரி போட்டு ஒரு ப்ரொடெக்ஷன் லே, இப்போ ஒரு வீடுன்னு வச்சுக்கோங்களேன், சுற்றி செவுரு கட்டியிருப்போம், உள்ளுக்குள்ளே வீட்டுக்குள்ள நம்ம இருக்கோமா, அந்த மாதிரி மூணு சுற்றி ஒரு லேயரை போட்டு உள்ளுக்குள்ளே ஏதோ இருக்குது. ஒன்று டெக்னாலஜியாக இருக்கணும், இல்லை ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பாக இருக்கும். அந்த கட்டமைப்புக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் வசிச்சுக்கிட்டு இருக்கலாம். அதை பற்றி நான் தனியாக போடணும், ஏன்னா இப்போ உடனே உடைக்கக்கூடாது. ஏதோ ஒரு விஷயம் வசிச்சுக்கிட்டு இருக்கலாம். நிலவுலேருந்து நம்ம முன்னோர்கள் பாதுகாத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதோட இதை ரிலேட் பண்ணிக்கோங்க. அப்படி தெரியாதவங்க வெயிட் பண்ணுங்க, நிறைய வீடியோஸ் இதை பற்றி போடுற மாதிரி இருக்கும், அப்போ புரிஞ்சுக்கோங்க. இதை பற்றி நாம சொல்லியிருந்தா தான் இவங்க என்ன நினைப்பாங்க, ஏதோ ஒன்று சொல்லி நம்மளை ஓரம் கட்டிடுவாங்க. பட் பல ஆராய்ச்சியாளர்களே இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆமாம் இது 100% உண்மைதான், நிலவில் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்தியிருக்காங்க. அப்போது இப்படி ஒரு கட்டமைப்பு நிலவில் இருக்குன்னா அது இயற்கையாக உருவானதுன்றது இன்னுமா நீங்கள் நம்பிக்கிட்டு இருக்கீங்க? தயவு செய்து தேடுங்க, உங்களுடைய மூளையை கொஞ்சம் சிந்திக்க விடுங்க. இருளாற்றலை கிரகிக்க ஆரம்பிங்க. இருளாற்றலை பற்றி நிறைய வீடியோஸ் இனிமேல் வரும், அதை பற்றி பார்த்துக்கங்க. எப்படி மெடிடேட் பண்ணி இருளாற்றலை கிரகிக்க முடியும் அப்படின்றதெல்லாம் போடுவோம். அதை நீங்கள் அப்சர்வ் பண்ண அப்சர்வ் பண்ண உங்கள் பிரெயினை இருளுக்குள்ளே கொண்டு போக கொண்டு போக உங்களுடைய விஷன்ஸ் வெளிச்சத்துக்குள்ளே வரும். அப்போ தான் உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்றது தெரிய ஆரம்பிக்கும். நம்ம குறிப்பிட்ட ஆட்களை உருவாக்கிட்டு இருக்கோம், அவங்க எல்லாருமே விஷன்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நிறைய பேர் எனக்கே தெரியாத விஷயங்கள்லாம் வந்து கொண்டு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா ஆதியில் இருக்க மனிதர்கள் உருவானதுலேருந்து இப்போ வரைக்கும் நமக்கு இருக்க அனைத்து தகவல்களும் ஒரு மெமரிக்குள்ளே இருக்குது. அந்த மெமரி எங்கே இருக்குது ப்ரோ?
அங்கே தான் இருக்குது. அதை நீங்கள் திருப்பி ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணிங்கன்னா அதில் இருக்கிறதெல்லாம் எடுக்கலாம். அதை எடுக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும். அந்த இடம் தான் இருட்டு.